Kamal Hasan வந்துட்டு தற்போது வெளிநாட்டில் வசித்து வந்துட்டு இருக்காரு. அவர் என்னதான் வெளிநாட்டில் வசித்து வந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்தும் தமிழகத்தின் அரசியல் சூழ்நிலை குறித்தும் அவ்வப்போது தன்னுடைய கருத்துக்களை ட்விட்டர்ல பதிவு செய்யறதுக்கு அவர் தயங்கினதே கிடையாதுங்க. தன்னுடைய கருத்துக்களை தெல்ல தெளிவாக தூய இலக்கிய தமிழில் வெளிப்படுத்துவதில் கமலஹாசனுக்கு நிகர் கமல் ஹசன் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இவருடைய கருத்துக்களை ட்விட்டர்ல படித்து புரிந்து கொள்பவர்கள் ரொம்பவே சொச்சம் பேர் தாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இலக்கிய நயம் வாய்ந்ததாக இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய கமல் ஹசன் வந்துட்டு தற்போது சின்ன துறையில பிக் பாஸ் என்ற நிகழ்ச்சியை வந்துட்டு தொகுத்து வழங்க போறாரு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான விஷயம் தாங்க. கமல் ஹசன் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாருன்னா கண்டிப்பா தமிழகத்தில் அந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த சமயத்துல தான் வந்துட்டு இந்த நிகழ்ச்சி குறித்து பத்து நிமிஷம் ப்ரோமோ வீடியோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ வீடியோல வந்துட்டு நம்மளுடைய கமல் ஹசன் பார்க்கறதுக்கு செம்ம ஹேண்ட்ஸமா இருக்காருங்க. அவரோட ஐலாம் வந்துட்டு கலர் ஷேட்லாம் பண்ணி செம்ம சான்ஸே இல்லை, பயங்கரமா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இதை பத்தி நம்மளுடைய கமல் ஹசன் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நிகழ்ச்சி வந்துட்டு என்னை பிடித்தவர்களுக்கும் எனக்கு பிடித்தவர்களுக்கும் ரொம்ப எளிமையாக சென்றடையும், மக்கள் இல்லாமல் எதுவுமே சாத்தியம் கிடையாது, இப்படி எல்லாமே வந்துட்டு பெருமையாக தான் பேசியிருக்காரு. நம்மளுடைய amala paul வந்துட்டு இதுக்கு ரீட்வீட்டும் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, எப்பவுமே வந்துட்டு நம்மளுடைய கமல் ஹசன் தான் வந்துட்டு எல்லா ட்விட்டருக்கும் ரிப்ளை பண்ணுவாரு. இந்த சமயம் நம்ம amala paul பண்ணியிருக்காங்க. நாங்க எல்லாருமே உங்களை பிக் பாஸ் நிகழ்ச்சியில பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார், நீங்க வேற பார்க்கறதுக்கு பயங்கர ஸ்மார்ட்டா இருக்கீங்க அப்படி இப்படின்ட்டு வந்துட்டு கமலஹாசனை புகழ்ந்து பேசியிருக்காங்க. ஒருவேளை அடுத்த படத்துல கமல் ஹசன் கூட நடிக்கிறதுக்கு பிளான் போடுறாங்களோ என்னவோ. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.